Hello friends, Magale Marumagale serial இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. துளசி இருந்துட்டு எப்படியோ ஒரு வழியா அபிராமி இருந்துட்டு லா காலேஜில் வந்து சேர்த்துடுறாங்க. அதுக்கப்புறம் துளசியை கூட்டிட்டு வீட்டுக்கு போறாங்க. வீட்டுக்கு போன உடனேயே சண்பகத்துக்கிட்டையும் கோமதிக்கிட்டையும், இங்க பாருங்க, என்னோட மருமகளை நான் லா காலேஜில் சேர்த்துட்டு வந்துட்டேன், நீங்க என்னமோ சேர்த்த முடியாதுன்னெல்லாம் சொன்னீங்க, இப்ப பாத்தீங்களா நான் சேர்த்துட்டு வந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அதாவது அபிராமி இருந்துட்டு சண்பகத்துக்கிட்டையும் கோமதிக்கிட்டையும் சொல்றாங்க. அவங்க ரெண்டு பேருக்குமே பயங்கரமான ஷாக்கா. அதே மாதிரி ஆஹ் துளசி இப்பவே இவ்வளோ ஆட்டம் போடுறாளே, இவ படிச்சுட்டானா என்ன ஆட்டம் போடுவா, இவ படிக்கிறதுக்கு போகவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ள யோசிக்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன, துளசி பயங்கரமான சந்தோஷம், நாளைக்கு காலேஜுக்கு போகணும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஆர்வமா இருக்காங்க. அடுத்த நாள் காலையில இருந்துட்டு நம்ம ஆஹ் அபிராமி இருந்துட்டு துளசி கிட்ட போயிட்டு, இங்க பாரு துளசி, நீ ரெடி ஆயிட்டு ரெடி ஆயிடு, சீக்கிரமா காலேஜுக்கு போலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் நம்ம துளசி இருந்துட்டு காலேஜுக்கு போறதுக்காக ரெடி ஆயிடுறாங்க. ரெடி ஆயிட்ட உடனே ஆஹ் நம்ம துளசி இருந்துட்டு சிவகாமி கிட்ட அபிராமி கிட்ட போயிட்டு, ஆஹ் அம்மா அத்தை நான் ரெடி ஆயிட்டேன் அத்தை அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சரி துளசி வா, நம்ம ரெண்டு பேரும் போய் சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட போறாங்க. ரெண்டு பேருமே சாப்பிடுறாங்க உட்காந்துட்டு. அதுக்கப்புறம் என்ன, சாப்பிட்டு முடிச்சுட்டு சின்ன தம்பி சின்ன தம்பின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாங்க. கூப்பிட்ட உடனே சின்ன தம்பியும் வராங்க. வந்த உடனே இங்க பாரு சின்ன தம்பி, ஆஹ் துளசிக்கு என்னவானாலும் நீ தான் பாத்துக்கணும், அவளை பத்திரமா பாத்துக்க வேண்டிய பொறுப்பு உன்னு உன் கையில இருக்கு, அவளுக்கு டைமுக்கு சாப்பாடு நீ தான் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சொன்ன உடனே நம்ம துளசிக்கு இருந்துட்டு என்ன என்ன அத்தை அதெல்லாம் நான் பாத்துக்க மாட்டேங்கன்னா டைமுக்கு நானே சாப்பிட்டுக்கிறேன் அத்தை, சின்ன தம்பியெல்லாம் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அபிராமி இருந்துட்டு, இங்க பாரு துளசி, உனக்கு எதுவுமே தெரியாது, கொஞ்ச நேரம் அமைதியா இரு, நான் நான் வந்து சின்ன தம்பி கிட்ட பேசிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் சின்ன தம்பி இருந்துட்டு, சரிங்கம்மா இங்க பாருங்க, நான் துளசி அம்மாவை பத்திரமா பாத்துப்பேன், நீ நீங்க கவலையே பட தேவையில்ல அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் பாண்டியன் இருந்துட்டு, ஆஹ் உங்களுக்கு ஒழப்பு வைக்க போறதே அவன் தான், அவனை நம்பிக்கை இருக்கீங்களா, கண்டிப்பா ஒரு நாள் துளசி அவன் கல்யாணம் பண்ணிக்கிறானா இல்லையான்னு பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு மனசுல நினைச்சிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் கோமதி இருந்துட்டு, ஆஹ் இவங்க ஆடுற ஆட்டத்தெல்லாம் பாருங்க, எப்படி இவங்க இவங்களை பார்த்தா எனக்கு பார்க்க சகிக்கவே இல்லை, ஆஹ் ஊர்ல இல்லாத மருமகளை பார்த்துட்டாங்க இவங்க, இல்ல இவ ஊர்ல இல்லாத மாமியாவை பார்த்துட்டா, ரெண்டு பேரும் கொலாவரதை பார்த்தா எனக்கு டென்ஷனா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சண்பகம் இருந்துட்டு பயங்கர டென்ஷனோட அவங்கள பாத்துட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் பாண்டியன் இருந்துட்டு, என்னம்மா அவங்கள அப்படி பாத்துட்டு இருக்க, என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இங்க பாருடா, அவங்க அடிக்கிற கூத்த பாருடா, எப்படி எப்படிதான் பேசிட்டு இருக்காங்க, எப்படி கொலாவிட்டு இருக்காங்கன்னு பாருடா, இதெல்லாம் பார்த்தா எனக்கு ரொம்ப டென்ஷனா இருக்குடா. ஆஹ் இப்போ நான் பெத்த பையனை இந்த வீட்டை விட்டு துரத்திட்டாங்க அவ அவளோட மருமகளுக்காக, இப்போ உன்னை பிரிஞ்சு என்னால இருக்க முடியல தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இங்க பாருங்கம்மா, நீங்க நீங்க போயிட்டு பெரியம்மா கிட்ட பேசினா தானே தெரியும் உங்களுக்கு, உங்களுக்குள்ள என்ன இருக்குன்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் என்ன, சரிடா நான் சாயங்காலமா பேசுறேன், இப்ப எங்கேயோ கிளம்பிட்டு இருக்காங்க, இப்ப ஏதாச்சும் பேசுனா என்னதான் திட்டுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சரிங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியனும் சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் பரஞ்சோதி இருந்துட்டு வராரு. வந்த உடனே, என்ன துளசி காலேஜுக்கு கிளம்பிட்டியா, ரொம்ப சந்தோஷம், பத்திரமா போயிட்டு பத்திரமா வரணும், நல்லா படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க.
சரிங்க மாமா, நான் போயிட்டு வரவா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சரி துளசி போயிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் நம்ம அபிராமி, சின்ன தம்பி, அப்புறம் வந்து துளசி மூணு பேருமே கிளம்புறாங்க காலேஜ்க்கு. ஃபர்ஸ்ட் நாள் காலேஜ்ன்றதுனால ப பயங்கர இன்ட்ரெஸ்டோட பயங்கர எனர்ஜியோட போறாங்க. அதுக்கப்புறம் என்ன எல்லாருக்கிட்டையும் இன்ட்ரடியூஸும் ஆகுறாங்க கிளாஸ்க்குள்ள போயிட்டு. அதுக்கப்புறம் இவங்க தான் புதுசா வந்து சேர்ந்திருக்க நியூ நியூ ஸ்டூடெண்ட்டு, இவங்க இவங்க இவங்களை அறிமுகப்படுத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. நம்ம துளசியும் பேர் சொல்றாங்க. அதுக்கப்புறம் என்ன எல்லா எல்லாருமே எல்லாத்தையும் சொல்லிட்டு அதுக்கப்புறம் போயிட்டு பெஞ்சில் உட்காராங்க. உட்காந்த உடனே கிளாஸ் ஸ்டார்ட் பண்றாங்க. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு நம்ம சின்ன தம்பி இருந்துட்டு ஆஹ் இது கிளாஸ்ல வச்சு ஜூஸ் எடுத்துட்டு வந்து கொடுக்குறாங்க. எக்ஸ்கியூஸ் மீ அப்படின்னு சொல்லிட்டு கேட்காம கூட உள்ள ஓடி போயிட்டு சின்னம்மா ஜூஸ் குடிங்க சின்னம்மா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. ஆஹ் சின்னம்மாவா, யார் உனக்கு சின்னம்மா அப்படின்னு சொல்லிட்டு ப்ரொஃபசர் கேட்கவும் அதுக்கப்புறம் என்ன நம்ம அங்க உட்காந்துட்டு இருக்கவங்க எல்லாம் சிரிக்கிறாங்க. ஆஹ் யார் இங்க சின்னம்மா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும் நம்ம துளசி எழுந்து நிக்கிறாங்க. இங்க பாரு சின்ன தம்பி, எனக்கு ஜூஸ் எல்லாம் வேணாம், நான் பிரேக் பிரேக்ல சாப்பிட்டுக்கிறேன், நீ இப்ப இங்க இருந்து போ சின்ன சின்ன தம்பி அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இல்ல சின்னம்மா, நீங்க தூ ஜூஸ் குடிங்க சின்னம்மா, நீங்க டயர்டா இருக்கீங்க, இப்போ ஜூஸ் குடிச்சீங்கன்னா நீங்க கொஞ்சம் எனர்ஜியா உட்காந்து பாடத்தை கவனிப்பீங்கல்ல, அதனால நீங்க ஜூஸ் குடிச்சுதான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் அங்க இருந்து ப்ரொஃபசர் இருந்துட்டு இங்க பாருங்க, கிளாஸ் டைம்ல வந்து எதுக்காக டிஸ்டர்ப் பண்ணிட்டு இருக்கீங்க, இங்க பாருமா துளசி, இந்த மாதிரி வந்து யாரும் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது, எதுக்காக இவங்க எல்லாம் கிளாஸ்க்கு வராங்க, இவங்கள யாரு கிளாஸ்க்குள்ள விட பர்மிஷன் கொடுத்தது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஆஹ் சாரி மேடம், இனிமே வரமாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு துளசி இருந்துட்டு சொல்லிட்டு ஒரு நிமிஷம் மேடம் நான் போயிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சின்ன தம்பி கிட்ட போயிட்டு இங்க பாரு சின்ன தம்பி, கிளாஸ் நடந்துட்டு இருக்கிறப்போ ஆஹ் கேட்காம உள்ள வரக்கூடாது, அதே மாதிரி ஆஹ் கிளாஸ் நடந்துட்டு இருக்கு அப்படின்னு தெரிஞ்சாவே நம்ம டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது, எதுக்காக சின்ன தம்பி இப்படி எல்லாம் பண்ற, நான் பிரேக் பிரேக்ல வந்து நானே குடிச்சுக்கிறேன், நீ ஃபீல் பண்ணாத, நான் என்கிட்ட எல்லாமே இருக்குது, நான் எல்லாத்தையும் குடிச்சுக்கிறேன் சரியா, நீ வெளியே மட்டும் வெயிட் பண்ணா போதும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஆஹ் சரிங்க சின்னம்மா, நீங்க டைமுக்கு குடிச்சிங்களா இல்லையான்னு எனக்கு எப்படி தெரியும், நான் அம்மா ஃபோன் பண்ணி என்கிட்ட கேட்பாங்களே, நான் என்ன பதில் சொல்றது, நான் நான் அத்தை கிட்ட பேசிக்கிறேன், நீங்க இனிமே உள்ள வராதுங்க சின்ன தம்பி அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சரிங்க சின்னம்மா, நான் உள்ளவே இருக்கிறேன், நீங்க போயிட்டு பாடத்தை கவனிங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன நம்ம சின்ன தம்பி இருந்துட்டு ஆஹ் நம்ம சின்னம்மா அதாவது சின்னம்மா வந்து பாடத்தை கவனிச்சுட்டு இருக்கிறத அவங்க படிக்கிறத அழகை பார்த்து ரசிச்சுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன ஃபர்ஸ்ட் நாள் காலேஜ் முடிஞ்சு வீட்டுக்கு போறாங்க. வீட்டுக்கு போன உடனே அபிராமி இருந்துட்டு ஆஹ் என்ன துளசி ஃபர்ஸ்ட் நாள் கிளாஸ் எப்படி இருந்துச்சு, நல்லா இருந்துச்சா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அதுக்கப்புறம் நம்ம துளசி இருந்துட்டு சின்ன தம்பி பண்ண வேலையெல்லாம் சொல்றாங்க. ஆஹ் இங்க பாருங்க அத்தை, சின்ன தம்பி ரொம்ப ஓவரா பண்றாரு, இங்க சின்ன தம்பி கிளாஸ் நடந்துட்டு இருக்கும் போதே ஜூஸை எடுத்துட்டு வந்து சின்னம்மா ஜூஸை குடிங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டாங்க. அங்க இருந்தவங்க எல்லாம் எப்படி பார்த்து என்ன சிரிச்சாங்கன்னு தெரியுங்களா? சின்ன தம்பி கிட்ட சொல்லுங்க, நான் இனிமே பிரேக் பீரியட்ல எல்லாத்தையும் சாப்பிட்டுக்கிறேன், ஆஹ் சின்ன தம்பியை கிளாஸ்க்குள்ள வராதுங்கன்னு சொல்லுங்க சின்னம்மா, ஆஹ் சொல்லுங்க அத்தை அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் அபிராமி கிட்ட சொல்லவும் அபிராமி இருந்துட்டு இல்ல துளசி, நான் தான் அவன்கிட்ட சொல்லியிருந்தேன், ஆஹ் டைமுக்கு ஜூஸ் எல்லாத்தையும் எடுத்துட்டு போய் குடுடான்னு சொல்லிட்டு இருந்தேன், அதனாலதான் அவன் பண்ணியிருப்பான், ஆஹ் இனிமே அவன் வரமாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும், சரிங்கம்மா நீங்க சாப்பிட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம துளசி கேட்கவும், இல்ல துளசி நீ வந்து வந்துட்டுக்கு அப்புறம் சாப்பிடலாம்னு சொல்லிட்டு இருந்தேன், நீ வந்துட்டல இனிமே நம்ம சாப்பிட்டுக்கலாம் சரியா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும், அதுக்கப்புறம் என்ன நம்ம துளசி இருந்துட்டு இன்னைக்கு ரொம்ப ஜாலியா இருந்துச்சு அத்தை, ஆஹ் நீங்களும் ஒரு நாளைக்கு காலேஜுக்கு வாங்க, அங்க என்னென்னலாம் நடக்குது, என்ன கிளாஸ் எடுக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு நான் சொல்லி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் என்ன நம்ம துளசி இருந்துட்டு ரொம்பவே சந்தோஷமா பேசிட்டு இருக்காங்க. இதெல்லாம் பார்த்தா நம்ம சிவ அதாவது அபிராமி வந்துட்டு ஆஹ் துளசியை இப்படி சந்தோஷமா வச்சு பாத்துக்கணும் தான் ஆசையா இருக்கும். இங்க பாரு துளசி, எப்பவுமே நீ இந்த மாதிரியே சிரிச்சுக்கிட்டே இருக்கணும், நீ சிரிக்கிறத மட்டும் நிறுத்தவே கூடாது சரியா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் என்ன சிவகாமி இருந்துட்டு ரொம்பவே டென்ஷனா இருக்காங்க. அந்த நேரம் பார்த்து சிவகாமியோட பொண்ணு ஆஹ் பொண்ணு இருந்துட்டு உள்ள வராங்க. வந்த உடனே ஆஹ் என்னடி ஆஹ் காலேஜுக்கு போயிட்டு வந்துட்டியா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. ஆமா வந்துட்டேன், ஆஹ் இன்னைக்கு அபிராமி ஆஹ் அபிராமி பெரியம்மாவை ஆஹ் நான் காலேஜ்ல பார்த்தேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. என்னடி சொல்ற, எதுக்காக அவ காலேஜுக்கு வந்தா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், இல்லம்மா துளசிய காலேஜ் லா காலேஜ்ல சேர்த்தறதுக்காக வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம துள அதாவது சிவகாமி கிட்ட சொல்லவும் சிவகாமி பயங்கரமா ஷாக் ஆயிடுறாங்க. என்ன அவ லா படிக்க போறாளா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அதுக்கப்புறம் என்ன இவளை இவளை படிக்கவே விடக்கூடாது, இவ இப்பவே இவ்வளவு ஆட்டம் போடுறான்னா சட்டத்தை படிச்சுட்டானா இவளை கையிலே பிடிக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் நம்ம சிவகாமி இருந்துட்டு பயங்கர டென்ஷன்ல ஆஹ் யோசிச்சுட்டு இருக்காங்க என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் போலீஸ் இருந்துட்டு அதாவது முத்து டெத் ஆனதுல என்னென்னலாம் மர்மம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிச்சிட்டு இருக்காங்க இல்லையா, அந்த போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல இருந்து ஆஹ் அபிராமி வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்த உடனே நம்ம கோமதி இருந்துட்டு வாங்க மேடம், எதுக்காக வீட்டுக்கு வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. வந்த உடனே துளசி எங்க இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. துளசி உள்ளதா இருக்கா, கூட்டிட்டு வரட்டுமாமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், ஆஹ் சரி கூட்டிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் என்ன நம்ம துளசியை வந்து கூட்டிட்டு வரதுக்காக கோமதி உள்ள போறாங்க. ஏ துளசி, ஏ துளசி வெளியே வாடி அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாங்க. அதுக்கப்புறம் துளசி இருந்துட்டு வெளியே வராங்க. வெளியே வந்த உடனேயே ஆஹ் என்னாச்சுமா சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும், உன்னை தேடி போலீஸ் வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் சொல்றாங்க. சொன்ன உடனே நம்ம துளசிக்கு என்னாச்சோ ஏதாச்சும்னு பயந்துடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன நம்ம துளசி இருந்துட்டு வெளியே வந்து யாருன்னு சொல்லிட்டு பாக்குறாங்க. பார்த்த உடனே அவங்கள பார்த்த உடனே பயங்கர சந்தோஷமா, அக்கா வாங்க அக்கா, நல்லா இருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. நல்லா இருக்க துளசி, நீ நல்லா இருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. நான் நல்லா இருக்கேன்க்கா, ஆஹ் வாங்க டீ காஃபி ஏதாச்சும் குடிக்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. ஆஹ் இல்ல துளசி, உங்ககிட்ட உங்ககிட்ட கொஞ்சம் பர்சனலா நான் பேசணும், ஆஹ் நம்ம கொஞ்சம் தனியா போய் பேசலாமா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. நம்ம கோமதிக்கு இவங்க என்ன பேசுவாங்களோ ஏது பேசுவாங்களோன்னு அப்பவே ஒரு கியூரியாசிட்டி வந்துருது. ஒரு மாதிரி திரு திருன்னு முழிக்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம துளசி இருந்துட்டு வாங்க நம்ம ரூம்குள்ள போலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரூம்குள்ள போறாங்க. ரூம்குள்ள போயிட்டு கதவையும் சாத்திக்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன நம்ம துளசி இருந்துட்டு சொல்லுங்கக்கா, என்ன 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 விஷயமா என்ன பார்க்க வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இங்க பாரு துளசி அப்படின்னு சொல்லிட்டு கம்மலை எடுத்து காட்டுறாங்க. காட்டின உடனே என்ன என்ன இது அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், இது கம்மல், உன்னோட புருஷன் அதாவது முத்து செத்து கிடந்த இடத்துல வந்து இந்த கம்மல் இருந்துச்சு. இந்த கம்மல் வந்து யாரோடதுன்னு சொல்லிட்டு கண்டுபிடிக்கணும். ஆஹ் உங்களோட உன்னோட கல்யாணத்து ஃபுட்டேஜ் வீடியோ ஏதாச்சும் கவரேஜ் எடுத்தாங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. ஆஹ் எடுத்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம துளசி சொல்லவும், அதுக்கப்புறம் அந்த ஃபுட்டேஜ் எல்லாம் என்னால பார்க்க பார்க்க முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அப்படியா, இன்னும் வீட்டுக்கே வரல அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இல்ல துளசி, எனக்கு எமர்ஜென்சியா தேவைப்படுது. முத்து விஷயத்துல ஏதோ தப்பா இருக்குன்னு எனக்கு தோணுது. கண்டிப்பா யாராச்சும் இது மர்டர் தான் பண்ணிருக்கணும், இது கொலையா தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு சந்தேகமா இருக்கு. இது கண்டிப்பா சீக்கிரமா கண்டுபிடிக்கணும். இத ஃபுட்டேஜ் எல்லாம் எனக்கு சீக்கிரமா தேவை துளசி அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அப்படிங்களா, அப்படியாக்கா, கண்டிப்பா உங்களுக்கு சீக்கிரமா நான் எடுத்து கொடுக்குறேன், நான் இப்பவே உங்களுக்கு கால் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு போட்டோ வீடியோ எடுத்த கவரே அதாவது போட்டோ போட்டோகிராஃபிக்கு வந்து கால் பண்றாங்க. கால் பண்ணி அண்ணா போட்டோகிராஃபி எல்லாம் எப்போ வரும், போட்டோஸ் வீடியோஸ் எல்லாம் எப்போ வரும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இன்னும் ரெடி ஆகலாமா, ரெடி ஆகிட்டு உடனே கொடுக்குறேனே அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இல்லைண்ணா எனக்கு இப்போதைக்கு வாட்ஸ்அப்ல மட்டும் அந்த வீடியோ கவரேஜ் மட்டும் அனுப்புறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. சரிங்கம்மா, எதுலேருந்து எது வரைக்கும் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதுக்கப்புறம் நம்ம போலீஸ் கிட்ட கேட்குறாங்க, அக்கா உங்களுக்கு எந்த டைமிங்லேருந்து எந்த டைமிங் வெரி வேணும்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உங்களுக்கு என்ன வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், எனக்கு சிக சிவகாமி இந்த கல்யாணத்துக்கு எப்போ வந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், எனக்கு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு துளசி சொல்லிடுறாங்க. ஃபுல் கவரேஜும் அனுப்ப சொல்லுமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் என்ன நம்ம துளசி இருந்துட்டு, அண்ணா ஃபுல் கவரேஜும் எனக்கு வேணும், கொஞ்சம் எமர்ஜென்சி, அதுல இருந்து நிறைய ஒரு டீட்டெயில்ஸ் எல்லாம் கலெக்ட் பண்ண வேண்டியது இருக்கு, கொஞ்சம் சீக்கிரமா அனுப்பி விட்டீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் என்ன இதெல்லாம் கேட்ட நம்ம துளசி இருந்துட்டு, இங்க பாருங்கக்கா, இந்த முத்து அதாவது இந்த இது யாரு பண்ணிருப்பாங்க, இது மர்டரா இருக்கும்னா ஆஹ் அப்படி யாரு பண்ணிருப்பாங்க, அப்போ என்னோட கல்யாணத்துக்கு வந்தவங்க யாரோ தான் பண்ணிருக்காங்கன்னு நினைக்கிறீங்களா நீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இல்ல துளசி, இந்த கம்மலை வச்சுதான் அவங்கள கண்டுபிடிக்கணும், அவங்க யாரு என்னன்னு சொல்லிட்டு நான் முக்காவாசி கண்டுபிடிச்சிட்டேன், அது கன்ஃபார்ம் மட்டும் தான் பண்ணணும், அவங்களா என்னன்னு சொல்லிட்டு எனக்கு கொஞ்சம் டவுட்டா தான் இருக்குது, அவங்க தான் சொல்லிட்டு எனக்கு தெரியும் தெரியும் போது கண்டிப்பா அவங்கள உன் கண்ணு முன்னாடி கொண்டு வந்து நிறுத்துவேன், அப்போ அவங்கள கேள்வி கேளு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அவங்களுக்கு பெரிய தண்டனையை நான் வாங்கி கொடுக்குற துளசி, நீ பயப்படவாத அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க நம்ம துளசிக்கு. அப்போன்னு பார்த்து ரொம்பவே அழுக வந்துருது. துளசி அழுகாத துளசி அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இல்ல இல்லக்கா, நான் வாழ்க்கைய தொடங்க கூட இல்லை, வாழ்க்கைய தொடங்காமையே என்னோட வாழ்க்கைய முடிச்சுட்டு உக்காந்துட்டு இருக்கேன். ஆஹ் அப்படியேப்பட்டதை நான் நான் என்ன துரோகம் பண்ணிட்டேன், யார் இப்படி பண்ணிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணி அவங்க அதாவது அந்த போலீஸ் கிட்ட சொல்லவும், போலீஸ் இருந்துட்டு இங்க பார் துளசி, நடப்பதெல்லாம் நல்ல நல்லதுக்கேன்னு சொல்லிட்டு ஆஹ் அப்ப நல்லதுக்கே நினைச்சுக்கோ, இதெல்லாம் கண்டுபிடிச்சிட்டு கண்டிப்பா ஆஹ் இதை பண்ணவங்களை சும்மாவே விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன நம்ம துளசி இருந்துட்டு இங்க பாருங்க இங்க பாருங்க இங்க பாருங்கக்கா, அது யாரா இருந்தாலும் சரி அதை ஃபர்ஸ்ட் என்கிட்ட தான் சொல்லணும். அவங்கள நான் சும்மாவே விட மாட்டேன். என்னோட அத்தையும் சரி என்னையும் சரி ரொம்பவே ரொம்ப துக்கத்துக்கு இடிய இறக்குன மாதிரி ஒரு விஷயத்த பண்ணிட்டாங்க. அவங்க யாரா இருந்தாலும் நான் சும்மாவே விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம துளசி இருந்துட்டு ஆஹ் சரி சரிங்கக்கா, ஆஹ் வேற டீட்டெயில்ஸ் ஏதாச்சும் வேணும்னாலும் எனக்கு எப்போ வேணாலும் கால் பண்ணுங்க, நான் எப்போ வேணாலும் எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சரி துளசி, ஆஹ் நீ பார்த்து பத்திரமா இரு. ஆஹ் உன்னை உனக்கு யாராச்சும் சந்தேகமா இருந்தா கூட என்கிட்ட சொல்லு, கண்டிப்பா அவங்கள விசாரிக்கிறேன் நானு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. எனக்கு யார் மேலேயும் சந்தேகம் இல்லை, ஆஹ் அப்படி யாராச்சும் மே யாராவது மேல எனக்கு சந்தேகம் வந்தா கண்டிப்பா உங்ககிட்ட சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு துளசி சொல்லியிருப்பாங்க. அதுக்கப்புறம் போலீஸ் இருந்துட்டு துளசி கிட்ட பேசிட்டு ஆஹ் வந்துருவாங்க. வந்த உடனேயே ரெண்டு பேருமே பேசிட்டு வெளியே வராங்க. வெளியே வந்த உடனே அபிராமி பாத்துறாங்க. பார்த்த உடனே துளசி ஆஹ் என்னாச்சு என்னாச்சு துளசி, போலீஸ் எல்லாம் வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. ஆஹ் இல்லத்த சும்மா தான் பேசலான்னு வந்தாங்க, ஒரு ஒரு சில டீட்டெயில்ஸ் எல்லாம் கேட்கலான்னு வந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அபிராமி கிட்ட சொல்லுவோம். அபிராமி இருந்துட்டு ஆஹ் என்ன மேடம் ஏதாச்சும் தகவல் ஏதாச்சும் கிடைச்சிச்சுங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஆஹ் இப்போதைக்கு எதுவும் கிடைக்கல, கிடைச்சா கண்டிப்பா உங்ககிட்ட சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் நம்ம போலீஸ் சொல்லியிருப்பாங்க. அப்புறம் அபிராமி இருந்துட்டு ஆஹ் நீங்க சிவகாமி வீட்டுக்கு போயிட்டு ஏதாச்சும் இன்வெஸ்டிகேஷன் ஏதாச்சும் பண்ணீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஆஹ் ஆமா மேடம் நான் போயிருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. எதுக்காக அவங்க வீட்டுக்கெல்லாம் போனீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், இல்லம்மா முத்து முத்து வந்து டெத்தான இடத்துல இருந்து பக்கத்துலயே தான் அவங்க நிலம் இருக்குது. அவங்க அவங்க வந்து நிறைய மறைக்கிறாங்கன்னு எனக்கு தோணுது. அது அங்கதான் ஏதோ பிரச்சனை இருக்கு. அவங்க வீட்டு அதாவது தோட்ட வேலைக்கார வந்து ஆஹ் யாருன்னே தெரியல, அதுல இருந்து நிறைய விஷயம் இருக்குது, அது எல்லாத்தையும் இன்வெஸ்ட் இன் அது எல்லாத்தையும் கண்டுபிடிச்சிட்டு உங்களுக்கு சொல்றோமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பாங்க. அதுக்கப்புறம் என்ன ஆஹ் நம்ம மா சொல்லிடுவாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம அதாவது துளசி இருந்துட்டு இங்க பாருங்கக்கா, நீங்க எந்த விஷயமா இருந்தாலும் என்கிட்ட கேளுங்க, கண்டிப்பா பதில் சொல்றேன். அதே மாதிரி எனக்கு யாராச்சும் சந்தேகமா இருந்தாலும் உங்ககிட்ட சொல்றேன் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. த சரி துளசி நீ பத்திரமா இரு, சரி நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன, ஆஹ் அத்தை இந்த அதாவது உங்க புள்ள விஷயத்துல நிறைய மர்மம் இருக்கு, கண்டிப்பா இது மர்டரா தான் இருக்கும்னு சொல்றாங்க, ஆஹ் இது கண்டிப்பா மர்டரா தான் இருக்கும்னு சொல்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு அபிராமி கிட்ட சொல்லவும், என்ன என்ன துளசி சொல்ற, ஆஹ் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும் துளசி இருந்துட்டு ஆமாத்த ஆஹ் அந்த அக்கா அப்படிதான் சொல்லிட்டு போனாங்க, ஆஹ் கண்டிப்பா ஆஹ் முத்து விஷயத்துல ஏதாச்சும் மர்மம் இருக்கு, கண்டிப்பா அது எல்லாத்தையும் நான் கண்டுபிடிப்பேன், கண்டுபிடிச்சு உங்க உங்ககிட்ட சொல்லி சொல்லிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம துளசி இருந்துட்டு நம்ம அபிராமி இருந்துட்டு பயங்கரமா அழுக ஆரம்பிச்சிடுறாங்க. அத்தை நீங்க அழுகாதீங்க, இதை பண்ணது யாரா இருந்தாலும் சரி அவங்கள சும்மாவே விட மாட்டேன், அவங்கள ஆயில் முழுக்க ஜெயிலே வச்சு களி தின்ன வைப்பேன் அத்தை, நீங்க கவலைப்படாதீங்க அத்தை அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் ஆஹ் என்ன பழிவாங்க என்ன பழிவாங்கன்னு நினைச்சா என்ன என்ன ஏதாச்சும் பண்ணிருக்கலாம்ல, என்னோட உசுரை வந்து சாவடிச்சிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் ரொம்பவே அழுதுகிட்டே இருக்காங்க. அப்புறம் சின்ன தம்பி வந்துட்டு ஆஹ் என்னம்மா எதுக்காக அழுதுகிட்டு இருக்கீங்க, என்னாச்சுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும் ஆஹ் நம்ம துளசி இருந்துட்டு சின்ன தம்பி சும்மா ஆஹ் அதாவது முத்து மாமா ஞாபகம் அவங்க ஞாபகம் வந்துருச்சு, அதனாலதான் அத்தை அழுதுகிட்டு இருக்காங்க, அழுகாதுங்கன்னு சொன்னா அழுகாம இருக்கவே மாட்டாங்க, நீயாச்சும் சொல்லு சின்ன தம்பி அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அந்த நேரம் பார்த்து பரஞ்சோதியும் வராங்க. வந்த உடனே ஆஹ் என்னாச்சு அபிராமி, எதுக்காக அழுதுகிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. எனக்கு முத்து ஞாபகமாவே இருக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இங்க பாரு சிவகாமி, நீ தான் துளசியை பார்த்து முத்து முத்து ஆசையெல்லாம் தணிச்சுக்கிறேன்னு சொன்னல, இப்ப துளசி கூட தானே இருக்கா, அப்ப முத்துவும் கூட தானே இருக்கணும்னு அர்த்தம். எதுக்காக நீ கண் கலக்கிட்டு இருக்க? முத்துக்கு நீ அழுதா பிடிக்குமா? பிடிக்காது இல்ல, எதுக்காக அழுற நீ? கண்டிப்பா முத்து வந்து உன்னை உன் பக்கத்துலயே தான் இருக்கான், இப்ப அழுகாதன்னு கூட சொல்லுவான், ஆனா நமக்கு தான் கேட்க மாட்டேங்குது, நீ ஃபர்ஸ்ட் அழுகாத அப்படின்னு சொல்லிட்டு பரஞ்சோதி சொல்றாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம முத்து வந்துட்டு ஆஹ் இங்க பாரு முத்து, உன்னை யாராச்சும் ஏதாச்சும் பண்ணியிருந்தாங்கன்னா எனக்கு காட்டி கொடுத்துரு முத்து, ஆஹ் அவங்கள நான் சும்மாவே விட மாட்டேன், ப்ளீஸ் முத்து அது மட்டும் எனக்கு சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு முத்துவை பார்த்து பேசிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் துளசி இருந்துட்டு இங்க பாருங்க அத்தை, கண்டிப்பா ஆஹ் உங்க புள்ள வந்து ஆஹ் அதை யாரு பண்ணதுன்னு சொல்லிட்டு கா காட்டி கொடுப்பாரு, ஆஹ் நீங்க கவலையே படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பாங்க ஆஹ் சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன, ஆஹ் நம்ம துளசி இருந்துட்டு ஆஹ் படிக்க அத்தை கொஞ்சம் ஆஹ் நிறைய படிக்கிறதெல்லாம் இருக்கு, நான் போய் படிக்கவா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் என்ன, ஆஹ் நம்ம துளசி இருந்துட்டு படிக்கிறதுக்கு போயிடுறாங்க. ஆஹ் அதுக்கப்புறம் நம்ம அபிராமி இருந்துட்டு போயிட்டு அந்த சேர்ல உட்காந்துட்டு இருக்காங்க. அந்த நேரம் பார்த்து சண்பகம் இருந்துட்டு வராங்க. வந்த உடனே அக்கா ஆஹ் அக்கா உங்ககிட்ட நான் ஒரு விஷயம் பேசணும்க்கா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. ஆஹ் என்ன சிவகாமி என்ன சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு கேக் என்ன சண்பகம் சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும் ஆஹ் சண்பகம் வந்துட்டு இங்க பாருங்கக்கா, என்னால என்னோட பையனை பிரிஞ்சு இருக்க முடியல, எதுக்காக என்னோட என்னோட பையனை பண்ண வீட்டுல தங்க வச்சிருக்கீங்க, ஆஹ் என்னால என்னோட பையன் இல்லாம எல்லாம் இருக்க முடியாது, ஆஹ் வேணும்னா நானும் அங்க போயிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதெல்லாம் கேட்ட அபிராமி இருந்துட்டு இங்க பாரு சிவ இங்க பாரு செண்பகம், நான் ஒரு ஒரு முடிவு எடுத்தா அது ஒரு காரணமா தான் எடுப்பேன்னு உனக்கு தெரியாத செண்பகம், ஆஹ் இப்ப எதுக்காக இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்க, இங்க பாருங்கக்கா, நீங்க தான் உங்க புள்ளைய பிரிஞ்சு உங்க அதாவது நீங்க தான் உங்க புள்ளைய பிரிஞ்சுட்டீங்கன்னா என்ன எனக்கும் அந்த வழியை கொடுக்க கொடுக்குறீங்களே, உங்களுக்கே நியாயமா இருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இது கேட்ட நம்ம அதாவது அபிராமி இருந்துட்டு பயங்கரமா எமோஷனல் ஆயிடுறாங்க. இங்க பாரு செண்பகம், நான் அதை நினைச்செல்லாம் சத்தியமா நான் அந்த முடிவை எடுக்கல, பகல் ஃபுல்லா இங்க தானே இருக்கான் பாண்டி, நைட்ல தானே அங்க தூங்குறதுக்காக போறான், இதனால என்ன இருக்கு உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அதுக்கப்புறம் நம்ம பரஞ்சோதி இருந்துட்டு சண்பகத்திட்டு கிட்ட, இங்க பாரு சண்பகம், அதுதான் அபிராமி சொல்றால, திரும்ப திரும்ப எதுக்காக நீ அதவே பேசிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும் அதுக்கப்புறம் நம்ம கோமதி வந்து எப்படின்னா அதை சும்மா விட முடியும், சின்ன தம்பி யாரு யாருன்னே தெரியாதவனை இந்த வீட்டுல வச்சிருக்கீங்க, அதுவும் நம்ம வீட்டு புள்ளையே அடுத்த வாரிசா இருக்கிற புள்ளையே நீ ஆஹ் நீங்க வெளியே அனு அனுப்பிட்டீங்கன்னா அது என்ன அர்த்தம் சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஆஹ் கோமதியும் சண்பக அதை பாண்டியனுக்கு சப்போர்ட்டா பேசவும் ஆஹ் நம்ம சண்பகத்துக்கு ஒரு டவுட்டா வருது, எதுக்காக தன்னோட பிள்ளைக்கு ஆஹ் அதாவது சிபாரிசு பண்ண வரா? இதுல ஏதோ இருக்கு, ஏதோ இருக்கிறதுனாலதான் இவ இப்படி எல்லாம் பேசுறா, ஆஹ் என்னன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளேயே சண்முகம் வந்துட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம சூடாமணி இருந்துட்டு, இங்க பாருங்கம்மா, உங்களுக்கு எதுக்கு எதுக்காக நீங்க அவனுக்கு சப்போர்ட் பண்ணி பேசுறீங்க, நீங்க எல்லாம் பேசாதீங்க, அமைதியா இருங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் நம்ம அதாவது சண்முகம் இருந்துட்டு, இங்க பாருங்கக்கா, பா பாண்டி பாண்டி வந்து இங்க இருந்தா நாங்க இருக்கிறோம், இல்லைன்னா நாங்க ரெண்டு பேருமே ஆஹ் கிளம்பிடுறோம்க்கா, எனக்கும் எங்க அப்பா அம்மா வீடு இருக்கு, எங்க அப்பா அம்மாவும் எங்களை நல்லா தான் பாத்துப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இங்க பாரு சண்முகம், இப்படி எல்லாம் பேசாத, நான் ஒரு முடிவு எடுத்தா நான் அது ஒரு காரணத்தோட தானே எடுப்பேன், எதுக்காக செண்பகம் இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இங்க பாருங்கக்கா, என்னோட புள்ளைய பிரிச்சு என்னால இருக்க முடியாது, இங்குக்கும் அங்குக்கும் அவன் அலையறத பார்த்தா எனக்கு ஆஹ் கஷ்டமா இருக்குது. ஆஹ் நாங்க நாங்க உங்களுக்கு அவன் இங்க வர்றதுல பிடிக்கலன்னா, உங்க அவன் வர்றது இங்க பிடிக்கலன்னா ஆஹ் நாங்க அங்க போயிடுறோம், அதுக்காக நீங்க நீங்க ஏதாச்சும் சொல்றீங்களா? எதுவும் சொல்ல மாட்டீங்க. இப்போ நீங்க நீங்க சொல்றத மட்டும்தான் நாங்க கேட்கணும்னு நினைக்கிறீங்களா? எங்களுக்குன்னு ஒரு மனசு இல்லையாக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. ஆஹ் என்ன என்ன செண்பகம் வாயெல்லாம் நீளுது அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இங்க பாருங்கக்கா, நியாயத்தை பேசுனா வாய் நீளுதுன்னா சொல்லாதீங்கக்கா, நான் எவ்வளவு கஷ்டப்பட்டு இருப்பேன், ஆஹ் என்னோட புள்ளைய பிரிஞ்சு என்னோட புள்ளைய பிரிஞ்சு நான் கஷ்டப்படணும்னு நினைக்கிறீங்களா நீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. என்ன செண்பகம் இப்படி எல்லாம் பேசுற அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் நம்ம பரஞ்சோதி இருந்துட்டு, இங்க பாரு செண்பகம், ஆஹ் உங்களெல்லாம் இத்தனை வருஷமா ஆஹ் நல்லா தானே பாத்துட்டு இருந்தா, இப்போ ஒரு முடிவு எடுத்திருக்கானா அதுக்கு நீங்க யாருமே கூட நிக்க மாட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. ஆஹ் எது எது மாமா கூட நிக்கிறது? ஆஹ் என்னோட புள்ளைய தள்ளி வச்சுக்கிறதா? என்னோட புள்ள அங்க இங்கும் கஷ்டப்படுற அங்க அங்கேக்கும் இங்கக்கும் கஷ்டப்படுக்கிறதா? அவன் கஷ்டப்படுறத பாத்துக்கிட்டு நான் சந்தோஷமா இருக்கணும்னு சொல்றீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இங்க பாரு செண்பகம், உனக்கு என்ன பாண்டி இங்க வரணுமா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. ஆமாக்கா, இங்க பாருங்க, பாண்டி இங்க வரணும்லாம் சொல்லல, பாண்டி இங்க வர உங்களுக்கு விருப்பம் இல்லைன்னா நாங்க பாண்டி இருக்கிற இடத்துக்கே போயிடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. நம்ம அதாவது அபிராமி இருந்துட்டு பரஞ்சோதிக்கு வாக்கு கொடுத்துருப்பாங்க, அவங்க தங்கச்சி அவங்க அண்ணா தம்பியையும் பத்திரமா பாத்துப்பேன் பாத்துப்பேன்னு சொல்லிட்டு வாக்கு கொடுத்துருப்பாங்க. அதனால ஆஹ் நம்ம சண்பகம் கேட்கறதுக்கு, இங்க பாரு சண்பகம், ஆஹ் உனக்காக பாண்டியனை இங்கே இருக்க சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. இதை கேட்ட நம்ம சண்பகம் வந்துட்டு பயங்கரமா சொந்த சந்தோஷப்படுறாங்க. ஆஹ் ரொம்ப நன்றிக்கா, ஆஹ் இத ஆஹ் இதனாலதான் நான் உங்ககிட்ட இப்படி பேசினேன், சாரிக்கா, இப்படி பேசினதை நினைச்சு நீங்க வருத்தப்படாதீங்க, நீங்க தான் உங்க புள்ளைய பிரிஞ்சு இருக்கீங்க, என்னையும் அப்படியே வச்சிருவீங்களோன்னு எனக்கு நான் கொஞ்சம் பயந்துட்டேங்க்கா, அதனாலதான் அப்படி பேசினேன், ஆஹ் சாரிக்கா அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம கோமதி இருந்துட்டு இவ நினைச்சிட்ட சா நினைச்சதை சாதி சாதிச்சுட்டு போயிட்டாலே இவ, ஆஹ் நம்மளும் ஏதாச்சும் பண்ணலான்னு பார்த்தா இது ஒண்ணு கூட வேலைக்கு ஆகாது. ஏ சூடமணி இங்க பாருடி, அவ கூட பாண்டியனை இங்கேயே இருக்க வச்சுட்டா, நீ ஏதாச்சும் பண்றியாடி? ஒன்னும் பண்ண மாட்டேங்கிற, ஒண்ணுத்துக்கும் லாக்கியே இல்லடி நீ அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இங்க பாருமா, என்னை பார்த்து இப்படி எல்லாம் பேசாதம்மா, எனக்கு கோவம் வந்துடும், நான் போயிட்டு பே அத்தைக்கிட்ட ஏதாச்சும் பேசுனா அவங்க எதை ஏதாச்சும் எனக்கு பிடி கொடுக்குறாங்களா, என்னை அசிங்கப்படுத்தியே ஒவ்வொரு டைமும் அனுப்பி விடுறாங்க, நான் இதுக்கு மேல என்னம்மா பண்ண சொல்ற நீ அவங்க கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம துளசி இருந்துட்டு ஆஹ் அபிராமியை பார்க்க வராங்க.
அத்தை நான் நம்ம ரெண்டு பேரும் போயிட்டு அம்மா வீட்டுக்கு போயிட்டு வரலாமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. என்னாச்சு துளசி, எதுக்காக அம்மா வீட்டுக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இல்லைம்மா, ஒரு சில டாக்குமெண்ட் எல்லாம் அங்கேயே விட்டுட்டு வந்துட்டேன். இப்போது காலேஜ்லேருந்து அதை கே கேட்குறாங்க, அது கொடுத்தே ஆகணும் நாளைக்கு, அதனால தான் போயிட்டு வந்துருவோமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. சரி துளசி, சின்னத்தம்பி எங்கே இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், தெரியல சின்னம்மா, நான் அவனை பார்த்து ரொம்ப சின்ன தம்பியை பார்த்து ரொம்ப நேரம் ஆகுது, எங்கே போ போனாருன்னே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் நம்ம சின்ன தம்பி இருந்துட்டு அந்த குட்டி போட்டோ வச்சு, நீ எங்க இருக்க எங்க இருக்க குட்டிமா, நான் உன்னை தேடி ரொம்ப தூரம் வந்திருக்கேன், ஆனா நீ எங்க இருக்குன்னே தெரியல, நான் உன்னை எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு தெரியல, சின்ன வயசு போட்டோ மட்டும்தான் இருக்கு, நீ பெருசா வளர்ந்துருப்பல்ல, நீ பெருசா வளர்ந்து எப்படி இருப்ப, அழகா இருப்பியா, நீ எப்படி இருந்தாலும் நான் உன்னை ஏத்துப்ப குட்டிமா, நீ எங்க இருக்க அப்படின்னு சொல்லிட்டு போட்டோவை பார்த்து பேசிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம அபிராமி இருந்துட்டு சின்ன தம்பி சின்ன தம்பின்னு கூப்பிட்டுட்டே இருப்பாங்க. அதுக்கப்புறம் சின்ன தம்பி இருந்துட்டு அபிராமி வாய்ஸை கேட்டுட்டு ஐயோ அம்மா கூப்பிடுறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு போட்டோவை ஜோப்பில போட்டுக்கிட்டு ஆஹ் ஓடி போறாங்க. ஓடி போயிட்டு அம்மா கூப்பிட்டீங்களாமா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. என்னடா சின்ன தம்பி, ஆஹ் ரொம்ப நேரமா கூப்பிட்டுட்டே இருக்க, நீ எங்கதான் இருந்த, என்ன வேலை பார்த்துட்டு இருந்த அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. ஆஹ் இல்லம்மா தோட்டத்து பக்கம் இருந்தேன், அதனாலதான் காது கேட்கலம்மா, சாரிம்மா அப்படின்னு சொல்லி சாரி எல்லாம் ஏண்டா, நம்ம நம்ம மூணு பேரும் சேர்ந்து ஆஹ் துளசியோட அம்மா வீட்டுக்கு போயிட்டு வரலாம் வரியா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. என்னம்மா வரியான்னெல்லாம் கேக்குறீங்க, வரணும், நீங்க ஆர்டர் போட்டா நான் செய்யறேன்மா, நீங்க ஆர்டர் போடுங்க நான் செய்யறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் என்ன நம்ம துளசி இருந்துட்டு சின்ன தம்பி வீட்டுக்கு போயிட்டு வரலாம் வா, கார் எடு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் மூணு பேருமே துளசியோட வீட்டுக்கு போயிடுறாங்க. வீட்டுக்கு போன உடனே நம்ம துளசியோட அப்பா அம்மா இருந்துட்டு துளசியை பார்த்துட்டு பயங்கரமா சந்தோஷப்படுறாங்க. அதுக்கப்புறம் என்ன துளசி என்ன இடத்துக்கு வந்திருக்க, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு, நீ இங்கேவே இருப்பியா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. ஆஹ் இல்ல இல்ல நான் இங்கெல்லாம் இருக்க மாட்டேன், ஆஹ் இப்போ வந்து நான் எதுக்காக வந்தேன்னா ஒரு சில டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் இங்கே விட்டுட்டு போயிட்டேமா, அதனாலதான் எடுக்க வந்தேன், காலேஜ்ல கேட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. என்ன துளசி, ஆஹ் அப்பா அம்மாவை பார்க்க நீ வரல வரலையா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அப்படியே உங்களையும் பார்த்துட்டு போலான்னு தான்மா வந்தேன், நீங்க வருத்தப்படாதீங்க சரிங்களா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் என்ன நம்ம சின்ன தம்பி இருந்துட்டு ஆஹ் என்னம்மா எடுத்துட்டீங்களா, கிளம்பலாமா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அதுக்கப்புறம் நம்ம ஆஹ் துளசியோட அப்பா அம்மா இருந்துட்டு என்னப்பா வந்த உடனே போலாமான்னு சொல்றீங்க, கொஞ்ச நேரம் இருந்துட்டு காப்பி தண்ணி போடுறேன், எல்லாருமே குடிச்சிட்டு போவீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. நம்ம அபிராமி இருந்துட்டு இல்ல சம்மந்தி கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு, வீட்டுக்கு இருட்டுறதுக்குள்ள போய் போய் ஆகணும்ல, துளசி நிறைய படிக்க வேண்டியது இருக்கு, அதனால கொஞ்சம் சீக்கிரமா போகணும், இன்னொரு நாளைக்கு வரோங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் என்ன நம்ம துளசியை கூட்டிட்டு வீட்டுக்கு கிளம்பிடுறாங்க. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா சிவகாமி இருந்துட்டு ரொம்பவே கடுப்புல இருக்காங்க. எப்படியாவது நம்ம ஆஹ் எப்படியாவது ஆஹ் எப்படியாவது நம்ம துளசியை வந்து காலேஜுக்கு போக விடாம பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த நேரம் பார்த்து துளசிக்கு இருந்துட்டு போட்டோகிராஃபில இருந்து வீடியோலாம் வருது. வீடியோ வந்த உடனேயே பயங்கர சந்தோஷம். அதுக்கப்புறம் அந்த வீடியோலாம் எடுத்து போலீஸ்க்கு அனுப்பி விட்டுறாங்க. போலீஸ்க்கு அனுப்பி விட்டுட்டு உடனே கால் பண்ணி, அக்கா வீடியோ கவரேஜ் எல்லாம் வந்துருச்சுக்கா, நீங்க அதில் என்னென்னலாம் பார்க்கணுமோ எல்லாத்தையும் பார்த்துக்கோங்கக்கா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சரி துளசி, நான் பார்த்துட்டு என்னன்னு சொல்லிட்டு உனக்கு கால் பண்ணி சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் அந்த வீடியோ ஃபுட்டேஜ் எல்லாம் எடுத்து பேசுறா பாக்குறாங்க. சிக சிவகாமி இருந்துட்டு என்ன கம்பல் போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பாக்குறாங்க. பார்த்த உடனே சிவகாமி போட்டிருக்க கம்பளை பார்த்துட்டு பயங்கர ஷாக் ஆயிடுறாங்க. ஆஹ் சிவகாமி தான் இதெல்லாம் செஞ்சிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு உறுதியும் பண்ணிடுறாங்க. அதுக்கப்புறம் போலீஸ் இருந்துட்டு என்ன இன்வெஸ்டிகேஷன் பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு நம்ம வர எபிசோட்ல பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க.